Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு என்னெல்லாம் திங்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்தேன்றதை தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் யூஎஸ் வரவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பொட்டிங்க, ரெண்டு பெரிய பொட்டி ஒரு சின்ன பொட்டி எடுத்துகிட்டு வரலாம், ஏர்வேஸ்க்கு தகுந்த மாதிரி. நாங்கள் கத்தர் ஏர்வேஸில் வந்தோம். ஸோ ரெண்டு செக்இன் பேக்கேஜும் ஒரு கேரி ஆன் பேக்கேஜும் எங்களுக்கு அலோவ் பண்ணாங்க. செக்இன் பேக்கேஜில் ஒரு ஒரு பெட்டிக்கும் 23 கிலோ 23 கிலோ, கேரி ஆனில் வந்து 7 கிலோ எடுத்துகிட்டு போகலாம். இது ஒரு ஆளுக்கு ரெண்டு பெரிய பொட்டி ஒரு சின்ன பொட்டி எடுத்துகிட்டு போகலாம். கேரி ஆன் பேக்கேஜில், அதாவது நீங்கள் ஃப்ளைட்டில் உங்கள் கூட எடுத்துகிட்டு போகிற பேக்கில் நீங்கள் power bank, batteries, laptop, tab இதெல்லாமே வச்சுக்கலாம். பேட்ரி வந்து நம்ம செக்இன் பேக்கில் வச்சுக்கக்கூடாது. ஏர்வேஸ்க்கு ஏர்வேஸ் லக்கேஜோட வெயிட்டு மாறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நான் இந்தியாவிலேருந்து வரப்போவே மிக்சி கொண்டு வந்தேன். மிக்சி வாங்குறப்போ 110 வால்ட்டான்னு பார்த்து வாங்குங்க. நான் பட்டர்ஃப்ளை பிராண்ட் வாங்கிட்டு வந்தேன். யூஎஸ்க்கு போகிறோன்னு சொன்னீங்கனாலே அவங்களே இந்த மாதிரி ஃப்ளக் பாயிண்ட்டோட நமக்கு மிக்சி எடுத்து கொடுப்பாங்க. இந்த மிக்சிக்கு 3 ஜார் வந்துச்சு. ஒரு சின்ன ஜாரு, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ஜார், அப்புறம் ஒரு பெரிய ஜார் வந்துச்சு. இந்த மிக்சி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்லாயிருக்கு. நான் இந்த டைம் வரப்போ கிரைண்டர் எட்டு வரல, வெயிட் அதிகமாகிடுச்சுன்னு. ஸோ அது நெக்ஸ்ட் டைம் தான் எட்டு வரணும். நெக்ஸ்ட்டு ஃபுட் ஐட்டம்ஸில் வந்து நான் ஃபஸ்ட்டு மேகி எட்டு வந்தேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு வந்து ஏதாவது ஈஸியாக குக் பண்ணுற சாப்பாடு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் இல்லையா, அதனால் நான் மேகி எட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லா பிரியாணி ஸ்பைசஸும் எட்டு வந்தேன். நான் மிளகு எட்டு வந்தேன், சோம்பு எட்டு வந்தேன், வெந்தயம் கூட எட்டு வந்தேன். சீரகம் எட்டு வரக்கூடாது, கசகசா எட்டு வரக்கூடாது, மற்ற எல்லாம் எட்டு வரலாம். அதுக்கப்புறம் நான் ட்ரை நட்ஸ் எட்டு வந்தேன். திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாமே நான் கொண்டு வந்தேன். அப்புறமா உங்களுக்கு அப்பளம், வத்தல் இதெல்லாம் எவ்வளோ வேணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. நான் வத்தல் எட்டு வந்தேன், பேட் வத்தல், முறுக்கு வத்தல் எல்லாமே கொண்டு வந்தேன். இதெல்லாம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகவே கெட்டு போகாது. இந்த வத்தல் வந்து வீட்டிலேயே என்னோடய பாட்டி எங்களுக்காக போட்டு கொடுத்தாங்க. கஞ்சி வத்தல், முறுக்கு வத்தல் இதெல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த ஊறுகாய் மிளகாய் எடுத்துகிட்டு வந்தேன். இது நல்லா காய வச்சு நல்லா எடுத்துகிட்டு வாங்க. இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இந்த பாயாசம் சேமியா எடுத்துகிட்டு வந்தேன். இதுவுமே ஆக்சுவலி இங்கே யூஎஸில் கிடைக்குது. அதனால் வேணும்னா எடுத்துகிட்டு வாங்க, இல்லைன்னா இங்கே வாங்கிக்கலாம். அப்புறமா மசாலாஸ் கொண்டு வந்தேன். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, சாம்பார் பொடி, ரசப்பொடி இதெல்லாம் நான் இங்கே எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாமும் இங்கே கிடைக்குது. நான் வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு மட்டும் இதை எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்தோடனே நமக்கு நிறைய செலவு இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மசாலா, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், சத்து மாவு, மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள் இதெல்லாமே நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், புளிலாம் நீங்கள் எட்டு வரப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக எட்டு வாங்க. இங்கே மிளகாத்தூள் கிடைக்கும், பட் நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ அது மட்டும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது அவ்வளோ எடுத்துகிட்டு வந்துடுங்க. மசாலாஸ் கொண்டு வர்றப்போ நல்லா 2 ஜிப்லாக் கவரில் போட்டு கொண்டு வாங்க. ஏன்னா மசாலாஸ் கொட்டிக்கிச்சுன்னா பெட்டியில் ஃபுல்லாக வீணாயிடும். ஸோ நல்லா அதை சேஃபாக இந்த செல்லோ டேப் வச்சு ரேப் பண்ணி எட்டுவாங்க.
நான் மசாலாஸ் கொண்டு வரப்போ பெட்டிக்குள்ளே ஒரு சின்ன அட்டை பெட்டி வச்சு இந்த மசாலாஸ்லாம் வச்சேன். எதுவுமே டேமேஜ் ஆகாமல் வந்துச்சு. அதுக்கப்புறமா டீ தூள் கொண்டு வாங்க. நம்ம ஊர் டீ தூள் இங்கே கிடைக்கிது, பட் எல்லாருக்கும் ஒரே பிராண்ட் இருக்காது இல்லையா? ஸோ எனக்கு இந்த பிராண்ட் பிடிக்கும், நான் அதனால் இந்த டீ தூள் நிறைய கொண்டு வந்திருக்கேன். காஃபி பவுடர் வந்து நான் கொஞ்சமாக தான் எடுத்து வந்தேன். ஏன்னா இந்த ஊர்லேயே நமக்கு காஃபி பவுடர் நல்ல சூப்பர் சூப்பர் காஃபி பவுடர் கிடைக்கும். ஸோ காஃபி பவுடர் நான் கம்மியாக தான் எடுத்து வந்தேன். அதுக்கப்புறமா பாப்கார்ன்ஸ் கொண்டு வந்தேன். நான் எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன் இந்த பாப்கார்ன்ஸில். அதுக்கப்புறமா சேமியா பேக்கெட், ரவா பேக்கெட் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறமா டிஷ்வாஷ் ஸ்க்ரப்பு, இதுவுமே இங்கே நல்லா கிடைக்கும். பட் நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டீல்லாம் நம்ம யூஸ் பண்ணி பழகிருப்போம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்துக்கோங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இங்கே. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம குளிக்கிற soap, tooth paste, tooth brush இதெல்லாம் நான் கொண்டு வந்தேன். இதெல்லாம் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நான் கொண்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு ஷாம்பு, இந்த லோஷன்ஸ்லாம் கொண்டு வரப்போ செல்லோ டேப் வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றி எட்டுவாங்க. ஏன்னா கொட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி மாய்ஸ்சரைசர், க்ரீம் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வரப்போ நான் நல்லா செல்லோ டேப் போட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி ஷாம்பு, லோஷன்லாம் எடுத்து வரப்போ துணி சுற்றி வைங்க. ஏன்னா நம்ம பேக் மேலே நிறைய பேக் போடுவாங்க. ஸோ அது வந்து வெளியே வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நான் சீரம் கொண்டு வந்தேன். அதையுமே நல்லா சேஃபாக செல்லோ டேப் வச்சு சீல் பண்ணி தான் கொண்டு வந்தேன். அப்புறம் இந்த மாதிரி பேங்கிள்ஸ், கிளிப்ஸு, லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் இதெல்லாமே நீங்கள் கொண்டு வரலாம். மாய்ஸ்சரைசர், ஃபவுண்டேஷன் இதெல்லாமே நீங்கள் எடுத்து வரலாம். அப்புறம் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா பேர் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு 2-3 பேர் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் லென்ஸ் யூஸ் பண்ணுவேன், அதனால் எக்ஸ்ட்ரா லென்ஸு, லென்ஸ் கிட்டு, அப்புறம் சொல்யூஷன் இதெல்லாமே நான் எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்தேன். அதுக்கப்புறமா தைலம், இந்த ஸ்ப்ரே, வாலினி, மூவ் இதெல்லாம் நீங்கள் கொண்டு வரலாம். பாடி ஸ்ப்ரேலாம் கொண்டு வரலாம். தென் டேப்லெட்ஸ் எட்டுவாங்க. குழந்தைக்கு, பெரியவங்களுக்குலாம் டேப்லெட்ஸ் எட்டு வரப்போ அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனோட எட்டுவாங்க. ப்ரிஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்னெல்லாம் டேப்லெட் இந்தியாவிலேருந்து வேணுமோ அந்த டேப்லெட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே நம்ம டாக்டரை வந்து உடனே மீட் பண்ண முடியாது, அப்பாயின்மெண்ட் பண்ண வெயிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ரேட் ரொம்ப அதிகமாகும். அதனால் நீங்கள் முன்னாடியே கொண்டு வந்துக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி லோஷன், ஸ்ப்ரே எட்டு வரப்போ நீங்கள் வந்து கேரி ஆன் பேக்கில் எட்டு வரக்கூடாது. நாங்கள் கேரி ஆனில் எட்டு வந்த நிறையா திங்ஸ் வந்து தூக்கி போட்டுட்டாங்க இந்த மாதிரி லோஷன்ஸ்லாம். அதனால் இதெல்லாம் நீங்கள் செக்இன்ல வச்சுக்கோங்க, அதுதான் சேஃபு. அப்புறமா நான் குக்கிங் ஆயில் எடுத்துகிட்டு வந்தேன். 1 லிட்டர் வந்து மலாட்டை எண்ணெய் எடுத்துகிட்டு வந்தேன். அதையும் நல்லா நல்ல செல்லோ டேப் வச்சு சீல் பண்ணி தான் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் கொண்டு வந்தேன். அதையுமே நல்லா சீல் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் நான் துணியை உள்ளே சுற்றி எடுத்துகிட்டு வந்தேன், அதனால் டேமேஜே ஆகலை. அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப நமக்கு தேவைப்படும்.
அப்புறம் நான் நெய் வந்து 1 லிட்டர் இட்டு வந்தேன். இதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே நெய்யில் ரொம்ப ரேட் ஜாஸ்தி. அதையும் நான் இந்த மாதிரி செலோ டேப் போட்டு சீல் பண்ணி தான் கொண்டு வந்தேன். ஒன்று டேமேஜுமே ஆகலை, கொஞ்சம் கூட கொட்டவே இல்லை. அப்புறம் பெருங்காயத்தூள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருங்காயத்தூள் வேணுமோ அவ்வளோ பெருங்காயத்தூள் வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கேயுமே இதே பிராண்ட் பெருங்காயத்தூள் கிடைக்கும். இங்கே நம்ம ஊரில் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே இங்கேயும் இந்தியன் சூப்பர் மார்க்கெட்ஸில் இருக்குது. அதுக்கப்புறமா நான் குக்கர் கொண்டு வந்தேன். ஒன்று வந்து 3 லிட்டர் குக்கர், ஒன்று வந்து 5 லிட்டர் குக்கர். குக்கர் வாங்குறப்போ இந்த விசில் சேஃப்டி லாக்கு, அப்புறம் இந்த ரிங், இது எல்லாமே எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்துக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு கிடைக்காது. கிடைச்சாலும் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி 2 வானல் கொண்டு வந்தேன். ஒன்று வந்து இந்த தொட்டுக்கெல்லாம் செய்கிற மாதிரி, இன்னொன்று வந்து குழம்புக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி எவர் சில்வர் வானலாக நான் கொண்டு வந்தேன். அப்புறம் நான்ஸ்டிக்கில் இந்த மாதிரி ஒரு குட்டி பேன் கொண்டு வந்தேன். இதுவுமே தொட்டுக்கைக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பெரிய பேன் கொண்டு வந்தேன். நான்ஸ்டிக்கில் நம்ம இங்கே வந்தே நிறையா வாங்கிக்கலாம். நிறையா நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ் இங்கே சீப்பாகவும் கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த தோசை தவா எடுத்துகிட்டு வந்தேன். நான் வாங்கின எல்லா பாத்திரமுமே இண்டக்ஷன் பேஸில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இங்கே இருக்க அடுப்புக்கு கரெக்டாக இருக்கணும்னு. அதுக்கப்புறமா சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு சின்ன குண்டான், அதுக்கப்புறம் அந்த வடித்தட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். மோஸ்ட்டாக நீங்கள் பாட்டம் வந்து ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி வாங்குங்க. அதுக்கப்புறம் இந்த பால் காய்ச்சுற குண்டான் வாங்கினேன். அப்புறமா இந்த குழி பணியாரக்கல் வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்த்தோன்னே. ஸோ இதை வாங்கினேன். இது வந்து நான்ஸ்டிக் தான். அதே மாதிரி இண்டக்ஷன் பேஸில் தான் இதையுமே நான் பார்த்து வாங்கினேன். இது மட்டும்தான் கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு மற்ற பாத்திரத்தோட கம்பேர் பண்ணுறப்போ. அப்புறம் இட்லி பாத்திரம் வாங்கினேன். இட்லி பாத்திரம் வந்து இது வந்து 3 தட்டு இருந்த இட்லி பாத்திரம். மேலே வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்கான திங் வச்சுக்கலாம். லைக் நம்ம எதாவது ஸ்டீம் பண்ணணுன்னா அதில் வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம். இந்த இட்லி பாத்திரம் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, அழகாக பெட்டிக்குள்ளே அடக்கமாக இருந்துச்சு. ஸோ இதை நான் வாங்கினேன். இங்கே இட்லி பாத்திரம் கிடைக்குதான்னு எனக்கு தெரியல. பட் நானாக நீங்கள் இது இந்தியாவிலேருந்து கொண்டு வர்றது பெஸ்ட்டு. ஸோ அதையும் கொண்டு வந்துக்கோங்க. அப்புறமா இந்த மாவு சலிக்கிறது இதெல்லாம் நான் கொண்டு வந்தேன். இதெல்லாம் ரொம்ப தேவைப்படுற விஷயம். அதுக்கப்புறம் தாளிக்கிற இந்த கரண்டி எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இந்த இடியாப்பம் சுடுறது எடுத்துகிட்டு வந்தேன். இதில் நம்ம இடியாப்பம், முறுக்கு இது எல்லாமே சுட்டுக்கலாம். ஸோ அதையும் கொண்டு வந்தேன். அப்புறம் பூரி உருட்டுற கட்டை கொண்டு வந்தேன். அப்புறம் கீழே அது உருட்டுறதுக்கு அந்த சப்பாத்தி உருட்டுற ஷீட் வாங்கிக்கோங்க. அதுதான் லைட் வெயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் 65லாம் எடுக்கிற மாதிரி இந்த ஒரு இது எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வடிகட்டி நீங்கள் ஒரு 2-3 பேர் எக்ஸ்ட்ராவாகவே எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஸ்டீலில் 2 வடிகட்டியும் நார்மலாக 2 எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து தேங்காய் பால் புழியிற அந்த வடிகட்டி. அப்போ கிரேடட் கொண்டு வந்தேன். இதுவுமே லைட் வெயிட்டாக கொண்டு வந்தேன். லக்கேஜ் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வெயிட்லாம் அதுக்கேற்ற மாதிரி மேனேஜ் பண்ணி கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாப்பிங் போர்டு வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இது ஆக்சுவலி இங்கேயே கிடைக்கும். நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இது நான் லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால நான் இது கொண்டு வந்தேன். அப்புறமா கரண்டிங்க, ஸ்டீலில் இந்த மாதிரி குழம்பு கரண்டி, சாதம் வடிக்கிற கரண்டி, அப்புறம் தோசை திருப்பி இதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்புறமா உட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்பூனு, இந்த மஞ்சத்தூள் போடுறது, மிளகாத்தூள் போடுற இந்த ஸ்பூன்ஸ்லாம் கொண்டு வந்தேன். அப்புறம் உட்லேயுமே நான் இந்த மாதிரி தோசை திருப்பி, அப்புறம் சாதம் எடுக்கிற கரண்டி இதெல்லாமே நான் கொண்டு வந்தேன். நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறப்போ நம்ம இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணோம்னா நான்ஸ்டிக் பேனில் வந்து ஸ்க்ராச்சஸ் அதிகமாக விழாது. ஸோ அதனால் இதை நான் கொண்டு வந்தேன். அப்புறம் ஸ்டீல் ஸ்பூன்ஸ் கொண்டு வந்தேன், ஃபோர்க் கொண்டு வந்தேன், இதெல்லாமே நான் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறமா இட்லி எடுக்கிற மாதிரி ஒரு சின்ன கரண்டி கொண்டு வந்தேன். இதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, இட்லி எடுக்கலாம். இது வந்து மெஷரிங் கப்பு, நம்ம எதாவது மெஷர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதையும் கொண்டு வாங்க. அப்புறம் இந்த ஸ்பேச்சுலாஸ் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி எக் பீட்டர் கொண்டு வந்தேன். இதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எடுத்துகிட்டு வாங்க. இவ்வளோ தான் நான் கரண்டிங்களில் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் கிளாஸ் கொண்டு வாங்க. நான் பெரிய கிளாஸ் ஒரு 3, சின்ன கிளாஸ் ஒரு 3 அந்த மாதிரி கொண்டு வந்தேன். அப்புறம் குட்டி குட்டி சொம்பு ஒரு 2 எடுத்துகிட்டு வாங்க. இது வந்து இந்த கிண்ணத்துக்கு மூடியோடையே வந்துருச்சு. ஸோ நான் இதையும் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த செட்டாக. அப்புறம் சின்ன சின்ன பிளேட்ஸ் கொண்டு வாங்க, ஏதாச்சும் மூடி வைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அதையும் கொண்டு வந்துருங்க. நான் இந்த மாதிரி ஒரு 3 பிளேட்ஸ் கொண்டு வந்தேன் குட்டி குட்டியாக. அதுக்கப்புறமா ஸ்டீல் பிளேட்ஸ் வேணும்னா அது 2 கொண்டு வந்துக்கோங்க. நான் ஸ்டீல் பிளேட் 2, பிளாஸ்டிக் பிளேட் 2 கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி சைடிஷ் டப்பா, அப்புறம் லஞ்ச் டப்பா இந்த மாதிரி நான் கொண்டு வந்தேன். இது வந்து லஞ்ச் எடுத்து போக இல்லை ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுக்குலாம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இதையும் கொண்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஃப்ளாஸ்க் கொண்டு வந்தேன். இதுவுமே இங்கே கிடைக்கும், பட் நம்ம ஊர்லேருந்து நான் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன், சின்னதாக ஒரு ஃப்ளாஸ்க்கு. அப்புறம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து நீங்கள் வெஸ்டர்ன் வியர்லாம் இங்கே நிறைய கிடைக்கும். அதனால் வெஸ்டர்ன் வியர்ஸ்க்கு வந்து கம்மியாகவே எடுத்துகிட்டு வாங்க. எத்னிக் வியர்ஸ், இந்த ட்ரெடிஷ்னல் வியர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்கள் நிறைய கொண்டு வரலாம். நீங்கள் பார்க்குற இந்த பியூட்டிஃபுல்லான ஆரி ஒர்க் வந்து என் அம்மாவே பண்ணாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஆரி ஒர்க் வேணும்னா நீங்கள் மேலே இருக்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். அவங்க ஆல் ஓவர் இந்தியா இதை டெலிவர் பண்ணுறாங்க. நீங்கள் சைஸும் டிசைனும் மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அதை ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஷூஸ், செப்பல் இதெல்லாம் கொண்டு வரலாம். நான் ஒரு 2 பேர் மட்டும் எல்லாத்துலேயும் கொண்டு வந்தேன். எனக்கு 2 ஷூஸ், என் ஹஸ்பண்டுக்கு 2 ஷூஸ், அப்புறம் என்னோடய பையனுக்கு 2 ஷூஸ் அந்த மாதிரி நான் கொண்டு வந்தேன். இதெல்லாமும் நீங்கள் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் சேஃப்டிக்கு வந்து ரெண்டே ரெண்டு மேட் கொண்டு வந்தேன். இதுவும் நீங்கள் கொண்டு வந்தால் வரலாம், இல்லைனா விட்டுடலாம். அவ்வளோதான், இதெல்லாம் தான் நான் கொண்டு வந்தேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.